உலகத்தையே உற்றுநோக்க வைத்திருக்கிறது இஸ்ரேல் பாலஸ்தீன ஆதரவு அமைப்பான ஹமாஸ் இடையேயான இந்த போர். அதாவது கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் தொடங்கிய போர் தற்போது வரை அந்த போர் முடிவுக்கு வந்த பாடில்லை. நாளுக்கு நாள் பலி எண்ணிக்கை அதிகரித்துக் கொண்டே செல்கிறது. என்ன நடந்தது அப்படிங்கறத பத்தி பார்க்கலாம். இஸ்ரேல் மற்றும் பாலஸ்தீன ஆதரவு அமைப்பான ஹமாஸ் இடையே கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் போர் தொடங்கியது. இஸ்ரேல் மக்களை கொன்று குவித்த ஹமாஸ் அமைப்பு பலரை பணைய கைதிகளாக பிடித்தும் சென்று விட்டார்கள். அவர்களை மீட்கவும் ஹமாஸ் அமைப்பை கூண்டோடு அழிக்கவும் இஸ்ரேல் முடிவு செய்திருக்கிறது. இதன் பிறகு ஹமாஸ் அமைப்பினரின் பதுங்கு குழிகளை குறிவைத்து இஸ்ரேல் தாக்குதல் நடத்தி வருகிறது. இதற்கு ஹமாஸ் அமைப்பும் பதில் தாக்குதல் நடத்துகிறது. இந்த போர் காரணமாகத்தான் உலக நாடுகளே ஒருவித பதற்றத்தில் காணப்படுகிறது. இந்த போரை நிறுத்துவதற்காக america, இந்தியா உள்ளிட்ட உலக நாடுகள் இரு தரப்பினரிடையேயும் போரை நிறுத்த கோரி அமைதி பேச்சுவார்த்தைக்கு அழைப்பும் விடுத்தார்கள். ஆனாலும் போரை நிறுத்தும் எண்ணம் கொஞ்சம் கூட இல்லை அப்படின்னு இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு கூறியிருக்கிறார். அவர் தரப்பிலிருந்து என்ன தெரிவித்திருக்கிறார் அப்படிங்கறத பத்தி பார்க்கிறப்போ, ஹமாஸ் அமைப்பினர் அழித்து விட்டுதான் இந்த போரை நிறுத்துவதாக அண்மையில் தெரிவித்திருந்தார். அதற்கு ஏற்றார் போலவே ஹமாஸ் அமைப்பினர் பதுங்கு குழிகளை குறிவைத்து வான்வெளி தாக்குதல் நடத்தி வருகிறது. அண்மையில தான் ஹிஸ்புல்லா உறுப்பினர்கள் பயன்படுத்திய வாக்கி டாக்கி மற்றும் பேஜர் கருவிகள் அடுத்தடுத்து வெடித்து சிதறின. இதில் பலர் கொல்லப்பட்டார்கள். மேலும் பலர் காயங்களோடு உயிர் தப்பினார்கள். இதற்கு பதிலடி கொடுப்போம் என ஹிஸ்புல்லா அமைப்பு எச்சரித்து இருந்தது. இதன் பிறகு லெபனானின் தெற்கு மற்றும் வடக்கு பகுதிகளை குறிவைத்து இஸ்ரேல் ராணுவம் வான்வெளி தாக்குதல் நடத்த தொடங்கியது. இந்த தாக்குதல் தீவிரமடைந்த நிலையில ஹிஸ்புல்லா அமைப்பு தலைவர் ஹசன் நஸ்ரல்லா கொல்லப்பட்டார். ஆனாலும் இஸ்ரேல் ராணுவம் தொடர்ந்து அங்கு தாக்குதல் நடத்தி வருகிறது. ஆனால் தற்போது ஒரு சோகமான விஷயம் என்னவென்று அப்படிங்கிறத பார்க்கும் பொழுது ஹிஸ்புல்லா அமைப்பின் மற்றொரு மூத்த தலைவர் நபில் குவாக் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். இவர் ஹிஸ்புல்லா அமைப்புல 1980ஆம் ஆண்டு முதல் பணியாற்றி வந்தார். இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவுக்கு எதிராக உலகம் முழுவதுமே போராட்டங்கள் நடத்தப்பட்டு வருகிறது. இதற்கிடையே இஸ்ரேலின் கொடூர தாக்குதலில் மற்றொரு ஹிஸ்புல்லா பயங்கரவாத தலைவர் கொல்லப்பட்டுள்ளது மேலும் ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. ஹிஸ்புல்லா தலைவர் படுகொலை செய்யப்பட்டதை கண்டித்து இஸ்ரேல் பிரதமருக்கு எதிராக காஷ்மீர்ல போராட்டம் நடைபெற்றது. மேலும் ஹிஸ்புல்லா தலைவர் ஹசன் நஸ்ரல்லா கொல்லப்பட்டதற்கு பாகிஸ்தான் உள்ளிட்ட நாடுகள்ல இஸ்ரேலுக்கு எதிராக போராட்டங்கள் நடத்தப்பட்டு வருகிறது. இதே போல காஷ்மீர் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவுக்கு எதிராக கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். மேலும் அவர்கள் போராட்டத்தின் போது முழக்கங்களை எழுப்பியிருக்கிறார்கள். அந்த சமயத்துல ஹிஸ்புல்லா தலைவர் மீது கை வைத்தது தவறு, இதற்கு நிச்சயம் தண்டனை கிடைக்கும் அப்படிங்கிற கண்டன கோஷங்களை எழுப்பியிருக்கிறார்கள். இது மட்டும் கிடையாது, எங்கள் அனைவரது வீடுகளிலும் ஹிஸ்புல்லா உருவாகும், நாங்கள் ஹிஸ்புல்லாவுக்கு ஆதரவு அளிப்போம் என காஷ்மீர் குழந்தைகள் ஆவேசமாக பேசியிருக்கிறார்கள். இது ஒரு பதற்றத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. ஏற்கனவே ஜம்மு காஷ்மீர்ல ஹிஸ்புல்லாவுக்கு ஆதரவான போராட்டம் காரணமாக அரசியல் தலைவர்கள் தங்கள் பிரச்சாரத்தை நிறுத்தி வைத்துள்ளது என்பதுமே குறிப்பிடத்தக்கது.
இந்த சமயத்துல ஹிஸ்புல்லா அமைப்பு தலைவர் ஹசன் நஸ்ரல்லா கொல்லப்பட்ட பிறகு தற்போது மேலும் தாக்குதல் நடத்தப்பட்ட நிலையில ஹிஸ்புல்லா அமைப்பின் மற்றொரு மூத்த தலைவரான நபில் குபாக் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்.